வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 500 சதுரடி பேஸ்மெண்ட்டு போடுவதற்கு கருங்கல் எவ்வளவு தேவைப்படும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்போவுமே வந்து நம்ம வந்து ஒரு calculation பண்ணணும், ஒரு கணக்கு பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் என்பதை தெரிஞ்சு தான் நம்ம கணக்கே பண்ண முடியும். இன்றைக்கி வந்து 500 ஸ்கொயர் ஃபீட்டு கட்டுவதற்கு எவ்வளவு கருங்கல் தேவைப்படும் சொல்லி பார்க்குறோம். இதில் வந்து பாருங்கள், நான் வந்து இதில் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். 25 அடி நீளம், 20 அடி அகலம் கொண்ட ஒரு வீடு. இது வந்து பெட்ரூமு 11க்கு 8, இது கிச்சனு, இது ஹாலு, இது ஒரு டாய்லெட் பாத்ரூம், இது ஒரு பாத்ரூம், இது வந்து வராண்டா. இது ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து எத்தனை வானம் வருது, வானக்கால் எத்தனை நம்ம தோண்டணும் அப்படின்னா 1 2 3 4 5 6. இது வந்து நமக்கு தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா ரூம் சைஸ் கம்மி தான், 10 அடிக்குள்ளே தான் இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு பெல்ட்டு போட்டுக்கலாம் அல்லது பீம் போட்டுக்கலாம். இதுக்கும் அதே மாதிரி போட்டுக்கலாம், பெல்ட் அல்லது பீம் போட்டுக்கலாம். இங்கே வந்து செப்டி டேங்க் தொட்டி தான், கீழே நம்ம தொட்டி கட்டி மேலே கூட நம்ம பீமை போட்டு சவர் எழுப்பிக்கலாம். இது வந்து கிச்சன். இதுக்குமே வந்து பெல்ட்டே போதுமானது தான். நல்லா தளத்தை கூராட்டி விட்டுட்டு பெல்ட்டு அல்லது பீமை போட்டு நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது 1 25 அடியில் 2 வானமும், 20 அடியில் வந்து ஒரு 4 வானமும் நம்ம தோண்ட போகிறோம். வானக்கால் தோண்ட போகிறோம். அதை நம்ம நிரப்ப போகிறோம். அதுக்கு எவ்வளோ கல் ஆக போகுதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், 25 அடி நீளத்தில் வந்து 2 நம்ம தோண்ட போகிறோம். 25 × 2 50. அடுத்து பாருங்கள், 18 அடி. 18 அடி என்னங்கிறது வந்து என்னென்னா, இங்கே ஒரு நிமிஷம் காட்டுங்க. இப்போ இது 25 அடி சொன்னேன், இது வந்து 20 அடி இருக்குது. இப்போ 18 அடி எதுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இதிலிருந்து நமக்கு வந்து ஒரு 1.5 அடி நமக்கு குறையும். அதனால் 18 அடி நான் சொல்லியிருக்கேன். இப்போ 18 வந்து ஒரு 4 வானம், இந்த குறுக்கு வானம் வந்து ஒரு 4, அது ஒரு 74 அடி. மொத்தம் 124 அடி வருது. 50 74 124. இந்த 124 × 1.50. இந்த ஒன்றரைங்கிறது வந்து என்னென்னா, இந்த வானத்தினுடைய சைஸ் வந்து நம்ம ஒன்றடி அகலம் தான் தோண்டுவோம். ஒன்றடி அகலம் தான் நம்ம வானம் தோண்டும் போது தோண்டுவோம். அந்த ஒன்றடி எதுக்கு அப்படின்னா, நம்ம தட்டு வச்சு அள்ளணும் அப்படின்னா ஒன்றடி கண்டிப்பாக இருக்கணும். அதனால் வந்து ஒன்றடி அகலம் தான் தோண்டுவோம். ஜேசிபி வச்சு தோண்டினாலும் ஆளுக்கு தோண்டினாலும் ஒன்றடி அகலம் தான் தோண்டுவோம். அப்போ அந்த ஒன்றடி நம்ம கணக்கு பண்ணணும். 124 × 1.5 186 அடி வருது. 186 அடி. 186 9ஆல் பெருக்கணும். இந்த 9 வந்து எதுக்கு அப்படின்னா தரைக்கு கீழே பேஸ்மெண்ட்டுக்கு கீழே வந்து ஃபவுண்டேஷன் தோன்றது ஒரு 6 அடி, தரைக்கு மேலே 3 அடி, மொத்தம் 9 அடி. 186 × 9 1674 அடி வருது மொத்தம். மொத்தம் நமக்கு கருங்கல் 1674 அடி கருங்கல் நமக்கு தேவைப்படுது. இப்போ வந்து ஒரு லாரியில் வர்ற இந்த 3 யூனிட்டு சொல்லுவாங்க, லாரியில் வர்ற லோடு வந்து 140 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஒரு லாரியில் வர்ற கருங்கல் வந்து 140 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இப்போ நமக்கு 1674 140ஆல் வகுக்கும்போது 11.95, அதாவது 12 லோடு நமக்கு கருங்கல் தேவைப்படுது. 3 யூனிட்டு லாரியில் 12 லோடு தேவைப்படுது. அதாவது ஒரு 36 யூனிட்டுக்கிட்ட நமக்கு இதை வந்து கீழே அஸ்திவாரம் நிரப்புவதற்கும் பேஸ்மெண்ட்டு கட்டுவதற்கும் நமக்கு ஒரு 36 யூனிட்டு கருங்கல் நமக்கு இது தேவைப்படுது. அவ்வளோதாங்க. இப்படி தான் நம்ம calculation பண்ணுவது. நீங்கள் தோண்டுகிற உங்களுடைய வானம் நீளம் எவ்வளவு அகலம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதை ஒன்றை அளவை வந்து நம்ம பெருக்கி ஆழம், கீழே இருக்கிற ஆழம் மேலே இருக்கிற உயரம் எவ்வளோங்கிறத நீங்கள் calculation பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்தோம் 500 சதுரடி பேஸ்மெண்ட்டம் போடுவதற்கு எவ்வளவு கருங்கல் தேவைப்படும் என்கிறதை நம்ம தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.